என்ன வளர போகுது? ஒரு மாதிரி போக மாதிரி சேனலை பார்த்தா என்ன, அதுக்கு என்ன கற்றுக் கொடுக்குறீங்க? சரி, நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு இதெல்லாம் பண்ணாங்களா அவங்க அப்பா அம்மா? குழந்தைங்களுக்கு கதை சொல்லி கொடுத்து வளர்க்கறது, அறிவுரைகள், நீதி போதனைகள் சொல்றது, எவ்வளவு கதை தெனாலிராமன் கதை மாதிரி சொன்னது, அதை வந்து ஒரு சிறுவர் மாதிரி புத்தகம் வாங்கி கொடுக்கும் போது அவனுடைய அந்த இனோவேஷன், அந்த கிரியேட்டிவிட்டி வேற மாதிரி போகுது. இங்க என்ன என்ன நீங்க வந்து ஒரு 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 மீடியாவை கையில கொடுக்கறதால என்ன யூஸ்? அந்த அந்த கேமை பாக்குறதாலயோ அந்த பிக்சரை பாக்குறதால என்ன இருக்கு சொல்லுங்க? நீங்க ஏன் உங்களோட பிரைன் ட்ரைன் கிரியேட் பண்றீங்க? உங்க குழந்தைய ஒரு சயின்டிஸ்ட் குழந்தைய, ஒரு இனோவேஷன் குழந்தைய மாறணும்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, புரிய வைங்க. நிறைய வந்து மார்க்கெட்ல அதை தாண்டி டாய்ஸ்லாம் இருக்கு, கிரியேட்டிவிட்டி டாய்ஸ்லாம் இருக்கு, நிறைய புக்ஸ் இருக்கு. புக்கு படிக்கிற பழக்கத்தை கத்துக் கொடுங்க, மெடிடேஷனுக்குள்ள கொண்டு போகும். அவன்கிட்ட உட்காந்து டிசிஷன் மேக்கிங்னா இதுதான், இதனால எடுத்தேன், இந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு சில வாய்ப்புகளை கொடுத்து பாருங்க. அவன் ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங். ஏன்னா கண்டிப்பா பிசினஸ்ல வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம், இன்டர் பர்சனல் முக்கியம், எல்லா விஷயங்களும் முக்கியம். பட் இப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்றேன் பாருங்க, இன்டர் பர்சனல்ன்றதால கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எங்கேயாவது போறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா, இப்போ நீங்க நாலு விஷயத்த மெனு முடிவு பண்ணிட்டீங்க, சரியா? அந்த மெனுவை யார் திரும்ப சொல்ல வைக்கணும்? குழந்தைய வச்சு சொல்ல வைக்கணும். டேடிக்கு இது, மம்மிக்கு இது, நம்ம அக்காவுக்கு இது, தங்கச்சிக்கு இது, அண்ணனுக்கு இது, தம்பிக்கு இது, யார் சொல்லணும்? அந்த குழந்தைய சொல்ல வைக்கணும். நீங்க பேச வைங்க குழந்தைய. இப்போ என் டீமோட நான் போகும்போது, நான் ஹோட்டல் போகும்போது என்ன பண்ணுவேன் தெரியுமா? யார் வந்து அதிகம் பேசாத காம்ப்ளெக்ஸ் இருக்கும் பாருங்க. நான் கிராமத்து பையன், எனக்கு இங்கிலீஷ் வராது, நான் வசதி இல்லை, நான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து நான் ஹைட்டா இருக்கேன், அது ஏதோ நல்லா காம்ப்ளெக்ஸ் இருக்கும், குள்ளமா இருக்கேன், குண்டா இருக்கேன், கருப்பா இருக்கேன், எல்லாம் டாட் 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 காம்ப்ளெக்ஸ். அந்த பையனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். எதா இருந்தாலும் இன்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லுவேன். எனக்கு ஃபினான்ஸே வராது, கணக்கு வராதுன்றவன் தான் கையில பில்லை கொடுத்து கணக்கெல்லாம் ஒன்னா எண்ணி எல்லா மெனுக்கும் எவ்வளோன்னு பார்த்து கூட்டி கழிச்சு பார்த்து சர்வருக்கு இருபது ரூபா டிப்ஸை வச்சுட்டு காருக்கு வந்து சேருன்னு சொல்லிட்டு காரில் ஏசியை போட்டு உட்காந்துருப்பேன். என்ன எவ்வளோ பில்லு, எவ்வளோ பில்லு கொடு சொல்லு, எவ்வளோ வந்துச்சு, எவ்வளோ மீதி கொடுத்த, மீதி எவ்வளோ இருக்கு, இதை நான் கேட்பேன். அப்போ கண்டினியூஸ் ஆகும். ஒரு காரில் போகும்போது ரூட்டு கேட்கணும் அப்படின்னா யாராவது டிரைவர் சைடில் என் சைடில் வந்து யாராவது கேட்டாங்கன்னா அந்த பக்கம் போங்க, அவரு தான் விஷயம் தெரிஞ்ச பையன், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவேன். அப்போ அவன் சொன்னான், சார் சார் நீங்கள் தானே சார் ஓட்டுறீங்க, டேய் நீ கற்றுக்க, நீ எப்போ தான் கற்றுப்பேன்னு சொல்லுவேன். நீ ரூட்டை கற்றுக்கடா, எனக்கு ரூட்டு தெரியும், நான் வரலன்னா என்ன பண்ணுவேன்? அதை கற்றுக் கொடுங்க. எப்படி என் டீமை நான் ஹேண்டில் பண்ணுறேன், யார் மைனஸாக இருக்கா நான் தான் ப்ளஸ் ஆகணும். கற்று ஒரு விஷயம் தெரியலன்னா அதெல்லாம் கற்றுக்கணும். உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னா அதை தான் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். அவனுக்கு கம்யூனிகேஷன் வரல விட்டுருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது அவனுக்கு வராததை வர வைக்கிறது தான் அப்பா அம்மா, ரைட்? அந்த இடத்துல எதுக்கு சொல்றேன், இது வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்டிங் எக்ஸசைஸ். சர்வரோட எந்த கடைக்கு போனாலும் சரி, நீங்க பில்லையோ காசையோ குழந்தைகளை கொடுக்கணும். பில்லு வந்துருச்சுன்னா செக் பண்ண சொல்லிட்டா கண்ணான்னு பார்க்கணும். மளிகை கடை, க்ரோசரியோ சூப்பர் மார்க்கெட்டோ போனீங்கன்னா கண்ணா கூட்டு அப்படின்னு சொல்லணும். எல்லாத்தையும் கூட்டு பார்த்து கரெக்டா இருக்கா, சரி இதை கொடு. அங்கிளுக்கு வந்து ஹாய் சொல்லு, அங்கிள் சொல்லணும். வேலை செக்யூரிட்டிக்கு வணக்கம் வைக்கணும். எல்லாருக்கும் ஒரு குழந்தைக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கணும், இப்படி வணக்கம் வைக்கணும், சரியா? Thank you uncle சொல்லணும், சாரி அங்கிள் சொல்லணும். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். கெத்தா வளரக்கூடாது. நீங்க என்ன வேணா எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம். ஸோ மனிதர்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்.